வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரின் ஆதரவோடு ஒரு மிக முக்கியமான அப்டேட்டை பற்றி பேச வந்திருக்கோம். தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் இன்னைக்கு ஒரு சின்ன சரிவு. இது ஏன்? இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க, இன்னைக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் நூற்றி பதினேழு ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம். ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது. ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி நாலு. ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபது. ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் குறைஞ்சிருக்குங்க.